விவசாய தோழர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாலிகுல இன்ட்ரோ பண்ணாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஞ்சனா கம்பெனியில் சிமோடிஸ், கோத்ரேஜ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா gracia, அடுத்து பார்த்தீங்கன்னா சின்வா, ப்ரொஃபேரியா, இண்டோஃபில், அலெக்டோ அந்த மாதிரி நிறைய மருந்து அதாவது இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா புழு பேணு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் நம்ம Dhanuka கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பெருசாக கொண்டு வரலாமே அப்படின்னு கொண்டு வந்த ப்ராடக்ட் தான் LaNevo. அதாவது பார்த்தீங்கன்னா Dhanuka கம்பெனியில் வரக்கூடிய LaNevo. இதில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்ஸிமெத்தமைடு. அதாவது பார்த்தீங்கன்னா கோத்ரேஜில் வரக்கூடிய gracia, அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்ஸிமெத்தமைடு இருக்கும். அதே டெக்னிக்கை நம்ம Dhanuka கம்பெனிலையும் கொண்டு வந்திருக்காங்க. பர்சன்டேஜ் அளவு பார்த்தீங்கன்னா 5.81%. இது மட்டும் இல்லை, இதோட இன்னொரு கெமிக்கலை சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி அதாவது தனுகால ரொம்ப ஃபேமஸான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா marker தாங்க. அந்த marker bifenthrin கெமிக்கலையும் இது கூட ஆட் பண்ணி ஒரு அட்டகாசமான ஒரு மாலிகுலாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லேனிவோங்கிற ஒரு மருந்தை பற்றி தான் பேச்சு தான். எங்கே பார்த்தாலும் LaNevo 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 result எப்படி இருக்குது, LaNevo கடையில் வாங்கி வச்சிட்டிங்களா, LaNevo கடையில் இருக்கா, இதை பற்றி தான் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பேசுகிறாங்க. அந்த LaNevo பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லி தர போகிறேன். Dhanuka கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல் மருந்துங்கிறத அந்த LaNevo சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிளாக்சிமெத்தமைடும் அது கூட பார்த்தீங்கன்னா bifenthrin இருக்குது. 2% எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபிளாக்சிமெத்தமைடு பார்த்தீங்கன்னா 5.81%, bifenthrin பார்த்தீங்கன்னா 5.81%. இது எது எதுக்கெல்லாம் ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது புழுவுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குமோ, அது த்ரிப்ஸுக்கும் நல்லா இருக்கும். பச்சை பூச்சி வெள்ளை ரெண்டுக்குமே நல்லா இருக்கும் ரிசல்ட். பச்சை பூச்சிக்கு நல்லா இருக்கும், வெள்ளை பூச்சிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா bifenthrin அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சி பச்சை பூச்சி அட்டகாசமாக கிளியர் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிளாக்சிமெத்தமைடோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்குங்க. நான் ஏன் இப்போ வீடியோ ரொம்ப லேட்டாக போறீங்க, ஏன்னா அந்த மருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்தியா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. அதான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 5 1 மந்த் ஆகுது. எதுக்கு இவ்வளோ லேட்டாக நம்ம வீடியோ போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை பற்றி கொடுத்த ரிசல்ட் எப்படி இருக்கு அதை பார்த்து சொல்ல கண்டிப்பாக 15 நாள் ஆகுங்க. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. யாரும் கொச்சி நிறைய பேர் ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டாங்க LaNevo எப்படி இருக்குது ரிசல்ட் எப்படி நிறைய பேர் கேட்டாங்க. அதை நம்ம ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அதனால தான் சொல்ல லேட் ஆகி போச்சு வீடியோ போட. இந்த LaNevo பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கிராப்புக்கு பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸுக்கு கொடுத்துருக்கோம். ரோஸ்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா trips அட்டாக் இருந்துச்சு. trips எல்லாமே நல்லா கிளியர் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி ஜாஸ்மின்ல பார்த்தீங்கன்னா பட்ஃபார்ம், அதாவது பார்த்தீங்கன்னா மொக்குப்புழு அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய மொக்குப்புழு இருந்துச்சு. அந்த மொக்குப்புழுக்கும் கொடுத்துருந்தோம். ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த LaNevo கூட என்ன காம்பினேஷன் கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா அதை கம்பெனி ரெக்கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த LaNevo கூட காம்பினேஷன் தேவையில்ல, சிங்கிளா கொடுத்தாவே நல்லா கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம அதெல்லாம் அந்த அளவுக்கு ட்ரை பண்ணல. நம்ம வந்து சிங்கிளா கொடுத்து பார்க்கல, நம்ம காம்பினேஷன்லாம் கொடுத்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரோஸுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கராத்தே சேர்த்து கொடுத்தோம், ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே பார்த்தீங்கன்னா மல்லிக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்பமத்தின் சேர்த்து கொடுத்தோம், ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மாதிரி கம்பல்சரி சேர்த்து இப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால நாங்கள் ஒட்டு பசை சேர்த்து கொடுத்தோம். நீங்கள் உங்கள் வயலில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த LaNevoவும் அது கூட பார்த்தீங்கன்னா மல்லிக்கு யூஸ் பண்ணுறதா ஆல்பாமதின் சேர்த்து யூஸ் பண்ணுங்க, ஒட்டுப்பசை சேர்த்து யூஸ் பண்ணுங்க, ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பறக்கிற பூச்சி, அதாவது கால்மீச்சு தான் பறக்கிற பூச்சியால் தான் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டுப்புழு தாக்கமே அதிக அளவில் வரும். அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த LaNevo உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா புழுவுக்கு நல்லா இருக்கும் ரிசல்ட். கண்டிப்பாக இந்த மருந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அது கத்தரியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காய்ப்புழு பிரச்சனை வரும். அதாவது பார்த்தீங்கன்னா தண்டு புழு வரும். அதாவது தண்டு முத்துற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தண்டு புழு வரும். காய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ப்புழு அதிகமாக சேதத்தை ஏற்படுத்தும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த LaNevo result ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து அதுக்கு வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாயில வந்து பார்த்தீங்கன்னா வால்பேன் அட்டாக் அதிக அளவில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாமந்தி வால்பேன் அட்டாக் வரும், ரோஸ் வால்பேன் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே மருந்து தான் இப்போ LaNevo இருக்குங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிமோடிஸ் எக்ஸ்போனஸ் சிமோடிஸ் எக்ஸ்போனஸ் மாற்றி மாற்றி அடிச்சு இருக்கிற விவசாயிகளுக்கு புது மருந்தை பார்த்தீங்கன்னா LaNevo வந்து யூஸ் பண்ணலாம். தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கம்பெனி ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. அதாவது நீங்கள் 100 லிட்டர் தண்ணியில் அடித்தாலும் 250 மில்லி அவ்வளோதான் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 150 லிட்டர் தண்ணியில் அடித்தாலும் 250 மில்லி அவ்வளோலாம் யூஸ் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கம்பெனி ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 250 மில்லி சொல்லியிருக்காங்க. நம்ம விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் தண்ணி அடிப்பாங்க. ஒவ்வொரு விவசாயிங்க பார்த்தீங்கன்னா 150 லிட்டர் தண்ணி அடிப்பாங்க. ஒவ்வொரு சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் தண்ணியிலேயே வந்து மருந்து அடிப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து காமனாக 250 மில்லி அப்படின்னு சொல்லி கம்பெனி ரெக்கமெண்டாக முடிச்சிட்டாங்க. கம்பெனி தரப்புல கரெக்டாக லிட்டருக்கு இத்தனை மில்லி அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. நீங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 250 மில்லி யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1.6 ml கணக்கில் யூஸ் பண்ணுங்க. இது காம்பினேஷன் சேர்த்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா 1.6 ml use பண்ணுங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெள்ளை பூச்சிலாம் நல்லா அட்டகாசமாக போகுது. ஆனால் தைரியமாக வந்து வேணா வெள்ளை பூச்சி நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணலாம். வேற எதுவும் இதை பற்றி பார்த்தீங்கன்னா காஸ்ட் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 250 மில்லி பேக்கிங். ஏதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 50 மில்லியும் 250 மில்லியும் கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டில். காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50 மில்லி பார்த்தீங்கன்னா 550 அந்த ரேஞ்சில் வரும். காஸ்ட் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனால் ரிசல்ட் நல்லா இருக்கு. 250 மில்லி பார்த்தீங்கன்னா 2400லேருந்து 2500 ரூபா வரும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் ரேட்டில் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் வரும் ஒவ்வொரு ஆளுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 2400லேருந்து 2500 ரூபாய்க்கு இப்போ சேல்ஸ் பண்ணிக்கிருக்காங்க அந்த LaNevo 250 milli packing. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இந்த கண்டிப்பாக LaNevo மருந்தை வாங்கி யூஸ் பண்ணியிருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு. இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான தகவலாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம TN விவசாயம் யூடியூப்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ.